பாரி சார் பற்றி என்கிட்ட நிறைய கதைகள் இருக்குது அவரோட ட்ராவல் பண்ண பைசில் ட்ராவல் பண்ண ஜேர்னியில் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன் ஆனால் அது அந்த மேடையில் பேச விரும்புகிறேன் வாழைங்கிற படத்தை நான் போன வருஷமே பார்த்துட்டேன் அண்ட் பார்த்ததுக்கப்புறம் பாரி சார் சொல்லியிருந்தார் இது அவரோட வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயம் எப்படி ஒரு மனிதர் இவ்வளோ வழிகளையும் தாங்கி கொண்டு வாழ்க்கையில் கடந்து வந்தது நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன் ஏன்னா இந்த மாதிரி இத்தனை சோக நினைவுகளையும் சாரி அதாவது அந்த மாதிரி விஷயத்த ஒரு படமாக இருக்கிறது வந்து ஒரு அசாத்தியமான விஷயம் ஏன்னா மீண்டும் மீண்டும் அந்த விஷயத்தை திருப்பி போய் உணர வேண்டியதாக இருக்கும் அது எடிட்டில் இருக்கலாம் டைரக்ட் பண்ணும்போது இருக்கலாம் ஸோ அது ஒரு மிக கஷ்டமான விஷயம் அது பயங்கரமாக வாழ்த்துருக்கோம் சாருக்கு ஸோ ஆனால் இருந்தாலும் அவரோட கதைகள் அவரோட மக்களோட கதைகள் அது எல்லார்டையும் போய் சேரணுன்றதுனால அவர் இருவும் பார்க்கணும் பார்க்காம உழைக்கிறாரு எல்லாம் படத்துலேயும் அப்படி தான் உழைக்கிறாரு ஸோ அவரை வாழ்த்த எனக்கு வயசு இல்லை ஆனால் இருந்தாலும் ஹார்ட் ஒர்க் அண்ட் இது ரெண்டு விஷயம் வந்து நான் முதல்ல நேரடியாக பார்த்தது வந்து எங்கள் அப்பாட்ட அதுக்கப்புறம் மாறி செல்வராஜ் சார்ட்ட தான் ஸோ சொல்ல அண்ட் ஐ ஐ லவ் யூ ஸோ மச் சார் நன்றி திங்க் நீங்கள் ஒரு பெரிய இம்பேக்ட் இருக்குன்னு நினைக்கிறேன் அவரோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸில் ஏதோ உள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு என்ன தோணுச்சு இந்த வாழை ட்ரெய்லர் வாழை பற்றி இந்த படம் பார்த்து அதாவது ட்ரெய்லர் பார்க்கும்போது மாதிரி ஒரு சின்ன வந்து ஒரு ஒரு வாழைத்தோப்பில் வேலை பார்க்குற ஒரு பையனாக இருந்துட்டு இவ்வளோ சுமந்து அதுக்கப்புறம் சென்னை வந்து கஷ்டப்பட்டு ஜெயிச்சு இங்கே வந்து உக்காந்துருக்குறாருன்னா அதுக்கு மெயின் காரணம் வந்து அவரோட உழைப்பு தான் அவர் தன்னம்பிக்கை தான் விடைமுறிச்சு தான் ஸோ அவர்கிட்ட நான் நிறைய விஷயம் கற்றுருக்கேன் நான் அவர்கிட்ட நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் அவர் எனக்கு ஒரு அப்பா மாதிரி ஒரு அண்ணன் மாதிரி ஒரு குரு மாதிரின்ட்டு ஸோ இங்கே நான் நிறைய விஷயம் சொல்லலாம் இருந்தாலும் புரியுது அடுத்த பாடம் வரும்போது நான் கண்டிப்பாக பேசுவேன் ரஞ்சித் சார் ரொம்ப நன்றி தங்களானுக்காக ரொம்ப நன்றி இந்த மாதிரி ஒரு படத்துக்காக நான் ரொம்ப வெயிட் பண்ணியிருந்தேன் அப்பா பார்க்க and uh, thank you